ஓம் சரவணபவ. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முருகன் அருளால் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வீராபுரம் கோயிலில் ஒரு அக்காவை பார்த்தேன். அவங்க வாழ்க்கையில் ஒரு ந- சம்பவம் நடந்துச்சு, அதுக்கு நன்றி சொல்ல தான் வந்தாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா? அந்த உண்மை சம்பவத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதில் அவங்களுக்கு மேரேஜ் ஆகி ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆகுதான். அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஒரு பெரிய அமௌண்ட் வந்து வேறு யார்கிட்டயோ கொடுத்து ஏமாந்துருக்காங்க. அதுவும் அவர் இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஏதோ கடன் வாங்கியிருப்பார் போல இருக்குது. ஸோ அந்த கடன் வாங்கின பணம் வந்து ஃபுல்லாக போயிடுச்சு. இப்போ அதுக்கு வந்து இவர் தான் பொறுப்பு எடுத்துக்கணும். அதுவும் இல்லாமல் அந்த பேமெண்ட்டும் பார்த்திங்கன்னா ஏதோ கந் கந்து வட்டி போல் இருக்குது, மாதமே அதிகமாக வரும் இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளமில் அவர் மாட்டிக்கிட்டார். இது இந்த அக்காவுக்கு தெரியாது, இவங்க கிட்ட அவர் சொல்லவும் இல்லை. ஏன் சொல்லலைன்னா, ஆல்ரெடி அவங்க அஞ்சாறு தடவை பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லி அவர் நிறைய பணம் லாஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த விஷயத்தையும் சொன்னால் அவங்க ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிடுவாங்க. இதுக்கு மேலே அவங்கள ஃபேஸ் பண்ணுறதும் அவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுனால இதை சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி நம்மளே இதை சால்வ் பண்ணிடலாம்னு சொல்லி பணத்துக்கு எங்கெங்கேயோ ட்ரை பண்ணியிருக்காரு. பட் எங்கேயுமே பணம் கிடைக்கல. எண்ட் ஆஃப் the டே வந்து பார்த்திங்கன்னா அந்த பணம் கொடுத்த இடத்துல ரொம்ப ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை எனக்கு இன்ட்ரெஸ்ட் வேண்டாம், நீங்கள் மொத்த பணத்தையும் கொடுங்கன்ற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவரால் ஒன்றும் பண்ண முடியல. அந்த அக்காவுக்கு தெரிஞ்சு அவங்கள எப்படி ஃபேஸ் பண்ண போகிறோன்னு இவருக்கு புரியலை. இன்னொன்று பணம் கேட்ட இடத்துலையும் கிடைக்கல. இந்த பணம் கொடுத்தவங்களும் ரொம்ப நெருக்கடி கொடுக்கறதுனால அவர் கடைசியாக எல்லா இதுக்கும், அதாவது அவர் ரொம்ப குற்ற உணர்ச்சியில் வேறு இருந்திருக்காரு. நிறைய தடவை நம்ம லாஸ் பண்ணிட்டோம், திரும்பவும் இந்த மாதிரி பண்ணி அவங்கள கஷ்டப்படுத்துகிறோமேன்ற குற்ற உணர்ச்சியில் தப்பான முடிவு எடுக்கலான்னு அவர் முடிவு பண்ணிட்டாரு. அவங்களுக்கு ரெண்டு பசங்க வேறு இருக்குது. இருந்தாலுமே அவர் ஒரு குடும்ப தலைவனாக இருந்து இந்த முடிவை எடுத்திருக்காருன்னா அப்போ அவர் எவ்வளோ ஒரு குற்ற உணர்ச்சியில் இருந்திருப்பார், எவ்வளோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்திருப்பார். சுத்தமாக அவருக்கு எந்த ஹெல்ப்புமே கிடைக்கல. ஸோ அவர் என்ன பண்ணியிருக்காரு, லாஸ்ட்டாக முருகர் கோயிலுக்கு போயிட்டு திருத்தணி போயிட்டு முருகரை பார்த்துட்டு முருகர்கிட்ட இதெல்லாம் சொல்லிவிட்டு நான் என் வாழ்க்கையை இதோட முடிச்சுக்கிறேன் அப்படின்னு கடைசியாக முருகரை பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லி திருத்தணி போயிருக்காரு. அன்னைக்கு கிருத்திகை, கூட்டம் வேறு அதிகமாக இருந்திருக்கு, சண்டே. ஸோ அதனால் அவரால் முருகரை பார்க்க முடியல. ரொம்ப கூட்டம் இருந்தனால அவர் இருந்த மனநிலைமையில கூட்டத்தில் நின்று பார்க்க அவருக்கு முடியல. வெளியில இருந்தே முருகரை மலையில் கையெழுத்து கும்பிட்டுட்டு இறங்கி வந்திருக்காரு. ஆனால் என்ன, எங்கே போகிறது, என்ன பண்ணுறது, எப்படி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி குழப்பத்திலேயே அவர் வண்டி ஓட்டிகிட்டு வந்திருக்காரு. ரூட்டை மாறி வந்துட்டார். அவர் வர வேண்டிய ரூட்டே அது இல்லையா. ஆனால் அவர் மாறி வந்து பார்க்கும்போது ஒரு இடத்துல ரொம்ப கூட்டமாக இருந்திருக்கு. என்ன இங்கே கூட்டமாக இருக்குன்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா வீராபுரம் கோவில் இருந்திருக்கு. வீராபுரம் தண்டாயுதபாணி கோயில்னு போட்டிருக்கவும், ஓ இதுவும் முருகர் கோயில் தானே, இங்கே முருகரை கடைசியாக பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அவர் கோயில் உள்ளே போய் முருகரை பார்த்துருக்காரு. அங்கே உட்காந்து அவரை பார்த்துக்கிட்டே மனசுக்குள்ளே எல்லாத்தையும் சொல்கிறாரு. இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகிடுச்சு, நான் இதான் உன்னை கடைசியாக பார்க்குறது, இதுக்கு மேலே நான் வாழ விரும்பலை, என் ஒய்ஃப்க்கு நான் தொல்லையாகவும் இருக்க விரும்பலை, இதோட நான் என் லைஃப்பை முடிச்சுக்கிறேன், நீ என் பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி அவர் பேசிட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே உட்காந்துருக்காரு. அப்போ உட்காந்துருக்கும்போது அவர் மனசுக்குள்ளே யாரோ சொல்கிற மாதிரி இருந்திருக்கு. அதாவது முருகரே சொல்லியிருக்காரு, நீ ஏன் இந்த மாதிரி முடிவெடுக்கிற, இதுக்கு இந்த முடிவு தீர்வு கிடையாது, தற்கொலை வந்து இதுக்கு தீர்வு கிடையாது, நீ போ, உன் மனைவி கிட்ட எல்லா உண்மையும் சொல்லு, அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவருக்கு தோணியிருக்கு. அதுக்கப்புறம் அவர் ரொம்ப என்னமோ புதுசாக இதான மாதிரி ஃபீல் பண்ணி, சரி நம்ம தைரியமாக சொல்லிடுவோம். அவருக்கு முன்னாடி தைரியமே கிடையாது. ஏன்னா எப்படி எப்படி போய் அவங்கக்கிட்ட சொல்ல முடியும், நான் திரும்பவும் பணம் ஏமாந்துட்டேன், இந்த மாதிரி இவ்வளோ பணம் இப்போ நான் கொடுக்கணும் நாளைக்கு அப்படின்றத எப்படி சொல்ல முடியும்? அதனால் அவர் சொல்ல தயங்கினார். ஆனால் முருகர் இப்படி சொன்ன உடனே அவரோட மனசில் புது தைரியம் வந்துருச்சு. சரி நான் முருகர் மேலே பாரத்தை போட்டு நான் சொல்கிறேன், அதான் அவரே பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாரே அப்படின்னு சொல்லி அவர் அந்த தெம்போட இதுக்கு முன்னாடி இருந்த மனநிலைமையும் இப்போ அவருக்கு இருக்கிற மனநிலைமையும் வேற மாதிரி இருந்திருக்கு. அவர் தைரியமாக கோவில்லேருந்து வெளியில் வந்துட்டு அவங்க அந்த அக்காவுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் வந்து ப்ராப்ளமில் இருக்கேன், ஆனால் இதுக்கு முன்னாடி அவங்க மூணு நாளாக நாலு நாளாக இவர் வந்து வெடிகாலையில் எழுந்திரிச்சு போயிட்டு நைட்டு தான் வீட்டுக்கு வந்திருக்காரு. வீட்லேயும் சரியாக பேசலை. அவங்களுக்கு அப்போவே டவுட் வந்திருக்கு, என்னவா இருக்கும், ஏன் இந்த மாதிரி பண்ணுறாரு, இந்த மாதிரி பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சிருக்காங்க. ஆனால் அவங்க என்ன நினச்சாங்கன்னா, முருகா எதுவாக இருந்தாலும் நீ பார்த்துக்கோ, என்னன்னு எனக்கு தெரியல, அவர் என்கிட்ட எதுவும் சொல்லவும் மாட்றாரு, காலையில் போயிடுறாரு, நைட்டு தான் வீட்டுக்கு வராரு, என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு, எதுவாக இருந்தாலும் நான் உன் காலடியில் வைக்கிறேன், நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி அவங்க முருகர் மேலே பாரத்தை போட்டு அவங்களும் விட்டுட்டு இருக்காங்க. இவர் வெளியில் வந்தவர் ஃபோன் பண்ணியிருக்காரு. ஃபோன் பண்ணி என்ன சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நான் ஒரு ப்ராப்ளத்தில் இருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு, ஏதோ விஷயம் பண விஷயந்தான் அப்படின்னு சொல்லி அவங்க என்னன்னு கேட்டிருக்காங்க. கேட்டதுக்கு இவர் சொல்லியிருக்காரு. ஆனால் இதுக்கு முன்னாடி நடந்த பண பிரச்சனையிலலாம் அவங்க அவ்வளோ குதிச்சவங்க, அவ்வளோ சண்டை போட்டவங்க. இந்த தடவை எதுவுமே இது பண்ணாமல் சரி என்னவா இருந்தாலும் வீட்டுக்கு வாங்க பார்த்துக்கலாம், என்னன்னு வந்து சொல்லுங்கள், நம்ம என்னன்னு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அவரும் வீட்டுக்கு வந்து விஷயத்த சொன்னதுக்கப்புறம் ரெண்டு பேரும் போய் அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணியிருக்காங்க. இதில் என்னென்னா அவங்க கிட்ட பணம்லாம் இல்லை. அவங்க அவங்க போ அவங்க போட்டிருந்த சரடை அடகு வச்சு தான் அந்த பணத்தை புரட்டி கொடுத்துருக்காங்க. அவருக்கும் தெரியும் பணம் இல்லைன்ட்டு. அதனால தான் அவர் ரொம்ப சொல்ல தயங்கியிருக்காரு. இருக்கிறது ஒரே ஒரு சரடு தான், அதையும் வைக்கணுமா அப்படின்றதுக்காக தான் அவர் தயங்கியிருக்காரு. இது எவ்வளோ பெரிய வலின்றது அவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் அந்த அக்கா சொல்லியிருக்காங்க, பணம் முக்கியம் இல்லை, நீங்கள் தான் முக்கியம், நீங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மூணு நாளில் இந்த பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இவர் வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நான் வந்து சூசைட் பண்ணிக்கலான்ற பிளானில் தான் நான் இந்த மாதிரி போனேன். அப்போ தான் முருகர் கோயில் திருத்தணி போனால் அங்கே பார்க்க முடியல, ஆனால் இந்த முருகர் கோயிலில் நான் பார்த்தேன், முருகரே வந்து சொன்ன மாதிரி இருந்துச்சு, அதனால தான் தைரியமாக நான் உனக்கு ஃபோன் பண்ணி உன்கிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அக்கா உடனே முருகர் படத்துக்கிட்ட போய் முருகருக்கு ந கண்ணீர் சிந்த நன்றி சொல்லிட்டு, நேரில் போய் முருகரையும் பார்க்கணும், அந்த கோயிலுக்கு என்னை கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி உடனே அந்த கோயிலுக்கு மூணே நாளில் வந்திருக்காங்க. அந்த பிரச்சனை முடிஞ்ச கையோடு அங்கே வந்து முருகரை பார்த்து நன்றி சொல்லியிருக்காங்க. அந்த கருணை கடல்னு சும்மாவா சொன்னாங்க? முருகனை நம்பினோர் கைவிடப்படார் என்பதற்கு இந்த சம்பவமே சாட்சி. அந்த அக்கா சொன்னதில் ரெண்டு விஷயம் எனக்கு நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஒன்று, அவங்க ஹஸ்பண்ட் எவ்வளோ பக்தியில் முருகர் மேலே வச்சுருந்தா கடைசியாக முருகரை போய் பார்க்கணுன்னு நினச்சி போயிருப்பார். அந்த பக்தியை மதித்து முருகர் எவ்வளோ அழகாக அங்கே காட்சி கொடுக்காம இன்னொரு கோயிலில் அவரை வர வச்சு பார்க்க வச்சு அங்கே அவருக்கு இதை உணர்த்தி இந்த பிரச்சனையிலேருந்து அவரை வெளியில் கொண்டு வந்திருக்காரு. இந்த மாதிரி உங்களோட வாழ்க்கையிலையும் முருகரோட அருளால் ஏதாவது அதிசயம் கண்டிப்பாக நடந்திருக்கும். அப்படி நடந்திருந்துச்சுன்னா ஓம் முருகா போற்றின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி உண்மை சம்பவங்கள் நிறைய நான் இனிமேல் வீடியோவில் சொல்கிறேன். எல்லா புகழும் முருகருக்கே. ஓம் சரவணபவ.